வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் ஏழாம் இடத்தில் ராகு கேது இருக்கின்றவர்கள் அந்த தடையை போக்குவதற்காக எந்த கோவிலில் சென்று பரிகாரம் செய்ய வேண்டும்? லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்தில் ராகு அல்லது கேது நின்றால் என்ன பரிகாரம், எங்கு சென்று செய்தால் சிறப்பான பரிகாரமாக உங்களுக்கு அமையும் என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம், அதாவது திருமணஸ்தானம். இந்த இடத்தில் பாவ கிரகமான ராகுவோ அல்லது கேதுவோ இருப்பது ஒரு ஜாதகருக்கு திருமண தடையை தரும். ஜாதகத்துல எந்த பொருத்தம் எப்படி இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல ராகு இருக்கு அப்படின்னு சொன்னா பொண்ணு கொடுக்கறவங்களும் யோசிப்பாங்க, பையன் எடுக்கிறவங்களும் யோசிப்பாங்க. ஏன்னா அந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு நம்மளுடைய பிள்ளைகள் வாழ்க்கை எப்படி இருக்குமோ, நம்ம போய் மாட்டிக்க வேண்டாம், வேற ஏதாவது ஜாதகம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பெத்தவர்கள் நிறைய பேருக்கு யோசிப்பாங்க. இது ஜாதகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு குறைபாடு. கண்ணில் வந்து சில விஷயங்கள் டக்குன்னு படும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தரோட ஜாதகத்தை எடுக்கும் போதே ஏழாம் இடத்துல இருக்கா, ஐயோ வேண்டாம்பா அப்படின்றவாங்க. ஏன்னா ஏழாம் இடத்தில் ஒரு பாவ கிரகம் நின்றால் அது வந்து சூரியனோ செவ்வாயோ இருந்தால் கூட கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம். ஆனால் ராகு கேது அப்படிங்கிறப்போ லக்கணத்துலேயும் ஒருத்தர் வந்து அமர்ந்துருவார், ஏழாம் இடத்துலையும் ஒரு கிரகம் இருக்கும். இப்போ ஏழாம் இடத்துல ராகு இருக்கு அப்படின்னு சொன்னால் லக்கணத்தில் கேது இருப்பார். இல்லை கேது வந்து ஏழாம் இடத்துல இருக்குன்னா லக்கணத்தில் ராகு இருப்பார். ஆக மொத்தம் இந்த ராகு கேதோட பிடியில என்ன எங்கேயோ போய் மாட்டிக்க போகிறோம் அப்படின்ற பயம் எல்லாருக்குமே இருக்கு. ஏழாம் இடத்தில் ராகு அல்லது கேது நின்றால் முதலில் பாதிப்படைவது திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கை என்பது கால தாமதமாக நடைபெறும். ஒரு பெரிய இடத்தில் இல்லை ஒரு பேர் சொல்கின்ற மாதிரி ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பொண்ணோ பையனோ வரனாக அமைவது இவங்களுக்கு சற்று தாமதமாகும், இல்லை கிடைக்கிறதுல கஷ்டமும் இருக்கலாம். அதுக்காக அவங்க தேடிட்டு இருக்காங்க, நம்ம குடும்பம் ரொம்ப வசதியான குடும்பமாக இருக்குது, அதே மாதிரி ஒரு குடும்பம் அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகமே பொருந்தாது. அந்த மாதிரி விஷயங்களாலும் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது தள்ளிக்கொண்டே போகும். சிலருக்கு இளம் வயதில் காதல் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு அதனால் அவர்களுக்கு தோல்வியும் ஏற்படலாம். இந்த காதல் வந்து கை கூடாது, அதனால் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு விரக்தி ஏற்பட்டு திருமணம் என்பது வேண்டாம், கொஞ்ச நாள் ஆகட்டும், என்னால் யாரையும் இன்னொருத்தரை திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி பிள்ளைகள் வந்து தவிர்த்து விடுவார்கள். அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கு வேறு ஜாதியில் வேறு மதத்தில் அவர்களுக்கு திருமணம் நடக்கும்.
நம்முடைய ஜாதியில நம்ம இஷ்டத்துல நம்ம சொந்தத்துல ஒரு திருமணத்தை செய்து வைக்கணும் அப்படின்னு பெற்றவர்கள் நினைத்தாலும் இவர்களுக்கு வெளி இடங்களில் திருமண வாழ்க்கை அமைவதற்குரிய வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கின்ற ஒரு கிரகம் தன்னுடைய சப்தம பார்வையால் லக்கணத்தை வந்து பார்க்கும். அதுபடி பார்க்கின்ற பொழுது ராகுவினுடைய பார்வை வந்து லக்கணத்தில் வந்து பதிவதால் இந்த ஜாதகருக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஒருவேளை கேது இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தடை ஏற்படும். இப்படி மாற்றி மாற்றி பல விஷயங்களில் இவர்களுக்கு அவர்களுக்கே ஒரு பிரச்சனையை தருவதுதான் இந்த லக்கணத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ ராகு கேது இருந்தால் பின் விளைவுகள் தரும். சரி, இதற்கு பரிகாரம் எங்கே சென்று முறையாக செய்ய வேண்டும் பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற மகா காளீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவில் யாருக்கெல்லாம் ஏழாம் இடத்தில் ராகு கேது போன்ற சர்ப்பங்கள் இருக்கின்றதோ அவர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய சிறப்பான தலம். எதனால இது வந்து சிறப்பான தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாகாலன் என்ற பெரிய நாகம், இந்த நாகம் வந்து சிவனுக்கு நாகாபரணமாக இருக்கிறது. ஒரு முறை சிவன் வந்து இந்த நாகாபரணத்தை தேடுகிறார். அது வந்து காணாம போயிடுச்சு. எங்க போச்சு இந்த நாகம் அப்படின்னு பார்த்தா தன்னுடைய மனைவியை தேடி செல்கிறது. அதனால அவர் சிவன் வந்து கோபமுற்று சாபம் தருகிறார். அந்த சாபத்திற்காக இந்த மகாகாலன் என்ற சர்ப்பம் சர்ப்ப சாந்தி செய்வதற்காக வந்து வழிபட்ட தலம்தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற மகா காளீஸ்வரர் கோவில். ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். அதே மாதிரி இந்த பாம்பும் ஏழாம் இடமான தன் மனைவியை நோக்கி சென்று பரிகார நிவர்த்தி செய்து கொண்டதால் ஏழாம் இடத்தில் யாருக்கெல்லாம் சர்ப்பங்கள் இருக்கின்றதோ அவர்கள் வந்து வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலமும் இதுதான். சர்ப்பங்களுக்கென்று பல்வேறு கோவில்கள் பரிகார தலங்கள் இருந்தாலும் முறையான சரியான ஒரு பரிகார தலமாக எப்படி வந்து கால சர்ப்ப தோஷத்திற்கு பரிகார தலம் என்ன அப்படிங்கிறத என்னுடைய பதிவில் நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கேனோ அதே மாதிரி ஏழாம் இடத்தில் ராகு கேது நின்றால் வந்து வழிபட வேண்டிய தெய்வமாக மகா காளீஸ்வரர் கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்கின்றது. இந்த கோவிலில் இந்த மகாகாலன் என்ற பாம்பு வந்து வழிபடுவதற்கு முன்பாக முதல்ல காளஹஸ்தியில போயிட்டு வழிபாடு செய்து அதன் பிறகு இந்த கோவிலுக்கு வந்து சிவனை மணல் லிங்கமாக பிரதிஷ்டை செய்து வழிபட்டு பிறகு மீண்டும் காளஹஸ்திக்கே சென்று முக்தி அடைந்ததாக ஒரு குறிப்பு இருக்கிறது. இப்ப காளஹஸ்திக்கும் இந்த கோவிலுக்கும் உள்ள தொடர்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மகா காலகன் அப்படிங்கிற சர்ப்பம் இந்த கோவிலில் வந்து வழிபட்டிருக்கின்றார்.
காளகஸ்தியில் ஏற்கனவே பரிகாரங்கள் செய்தவர்களும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்து பரிகார பூஜை செய்து கொண்டால் நிச்சயமாக இந்த ஏழாம் இடத்தில் இருக்கின்ற ராகு கேதுவால் உங்களுடைய வாழ்வில் பிரச்சனை இருக்காது. ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். தன்னுடைய துணையை தேடி சென்றலைந்த இந்த பாம்பிற்கு சாப நிவர்த்தி தந்த தலமும் இந்த தலம்தான். இந்த திருத்தலத்தில் சிவபெருமான் உருவமாக தன்னுடைய இரு கரங்களில் ராகு கேதுவை கையில் ஏந்தியபடி காட்சி தருகிறார். இந்த மாதிரி ஒரு தரிசனம் எங்குமே பார்க்க முடியாது. இந்த கோவிலில் தான் நீங்கள் சிவபெருமான் தன்னுடைய கரங்களில் ராகு கேதுவை ஏந்தி நீங்க பார்க்க முடியும். இந்த கோவிலில் சிறப்பாக பரிகார பூஜைகள், முக்கியமாக ராகு கேதுவுக்கென்று பரிகார பூஜைகள் செய்யப்படுகிறது. இந்த பரிகார பூஜைகளில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். இந்த திருமண தடை, புத்திர தோஷம், குழந்தை இல்லை எங்களுக்கு, ராகு கேது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறவங்களும் இந்த இடத்துல வந்து பரிகார பூஜைகளை செய்து கொண்டால் திருமணமும் நல்ல இடத்தில் அமையும், குழந்தை பேரும் சீக்கிரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த திருக்கோவிலில் சகல சர்ப்ப சாந்தி என்ற பரிகார பூஜை செய்யப்படுகிறது. எல்லா விதமான சர்ப்பங்களுக்கும் சேர்த்து பரிகார பூஜை, சிறப்பான பூஜை. இந்த பூஜையில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். இந்த பரிகார பூஜை செய்வதன் மூலமாக லக்கணத்தை நீங்கள் பலப்படுத்த முடியும். ஏன்னா ஏழாம் இடத்தில் இருக்கின்ற இந்த பாவ கிரகங்களான ராகு கேதுவின் பார்வை லக்கணத்தையும் பாதிக்கும். அது வந்து லக்னாதிபதியுடைய நிலையும் பாதிக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தொல்லை தந்து மனக்குழப்பத்தை தரும். லக்னாதிபதி பலம் பெறவும், உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளவும், புத்திர தோஷம் இருக்கின்றவர்களும் இந்த தலத்தில் வந்து பரிகார பூஜை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.